42வது பாகத்துக்கு மாறிட்டேன். நான் மாறிட்டேன்னா எதன் அடிப்படையில் நீங்க எனக்கு உடனே நீங்க வந்து வாக்காளர் அட்டையை நீங்க மாத்தி கொடுக்குறீங்க? நான் போய் வாக்காளர் அட்டையை மாத்தி கொடுன்னு கேட்டா நீ ஆதார் அட்டையை மாத்திட்டு வாங்குறான். ஆதார் அட்டையை மாத்த போனா நீ வாக்காளர் அட்டையை மாத்திட்டு வாங்குறான். எதை வச்சு நான் அதை மாத்துறது? அப்ப நான் இங்க வாக்களிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? இந்த மண்ணின் மகனுக்கு வாக்களிக்க உரிமை இல்லை. பீகார்ல இருந்தோ கொல்கத்தால இருந்தோ வந்தவனுக்கு நீங்க வாக்குரிமை கொடுக்கிற பத்தி யோசிக்கிறீங்கன்னா இந்த SIR திட்டம் எதுக்கு? இதை கடுமையா இந்த SIR திட்டத்தை நாங்க எதிர்க்கிறோம். இந்த தேர்தல் வேலை இன்னும் 6 மாசம் இருக்கு. தேர்தல் வேலையை பார்க்கணும். நாங்க இந்த ஒவ்வொருத்தரையும் போயிட்டு வாக்கு இருக்கா வாக்கு இல்லையா? ஏன் இத்தனை வருஷத்துல கிட்டத்தட்ட 10 வருஷமா வந்து இங்க இறந்தவர்கள் பட்டியல் நீங்க எடுக்கல, இன்னும் இறந்தவர்கள் பட்டியல் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. 10 வருஷமா செய்யாதது இந்த 6 மாசத்துல நீங்க என்ன செஞ்சிட போறீங்க? இப்ப என்ன அவசியம் இருக்கு? இந்த இறந்தவர்கள் பட்டியலை இந்த தேர்தல் முடிஞ்சு ஒரு 6 மாசம் கழிச்சு நீங்க எடுக்கலாம்ல. இறந்தவர் வந்து ஓட்டு போட போறது இல்ல. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இறந்தவர்கள் வந்து ஓட்டு போட போறது இல்ல. அப்படி போட்டா அது நல்ல ஓட்டு தானே. நாம் தமிழர் கட்சி இறந்தவர்கள் சார்பா ஓட்டு போட வரவு பட்டியல்ல பிற மாநிலத்தவர்கள் இங்க வரமாட்டாங்கன்ற உறுதியை கொடுங்க. இந்த SIR திட்டத்தை இந்த தேர்தலில் எங்களை தேர்தல் வேலையை பார்க்க விடுங்க. விட்டுட்டு தேர்தல் இல்லாத நேரங்கள்ல நீங்க இந்த சிறப்பு முகாம்களை நடத்துங்க, இறந்தவர்களின் பட்டியல் இது பண்ணுங்க, டபுள் என்ட்ரி இருக்காது பண்ணுங்க. 10 வருஷமா பண்ணாத இந்த கடைசி 4 மாசத்துல பண்ணி எனக்கு மட்டும் நான் கேட்கல, இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் அரசியல் வேலையை பார்க்க விடுங்க, மக்களை சந்திக்க விடுங்க தான் கேட்டுக்கிறேன். நன்றி.